வாழ்வோம் வாழ்வோம். இங்க நாத்திகர்களாக இருக்கக்கூடியவர்கள், இறை நம்பிக்கையற்றவர்கள் யாருன்னு சொன்னா இன்னும் பிறந்து பிறந்து இளைப்பது. இததான் பட்டினத்தார் அழுதுட்டே சொல், இன்னும் நான் பிறந்து பிறந்து இளைக்கிறதுக்கா வாழ்றேன். No no I don't want. இந்த திருவள்ளுவர் சொன்னதை சொல்றார், நான் இறைவன் போய் சேர்வதற்கு உடனே சேர். இதைதான் மாணிக்க வாசகரும் சொல்லுவார், புல்லாய் பூண்டாய் புல்வாய் பிறந்து இளைத்தேனே, அவ்வளவு பிறவியெல்லாம் தாண்டி வந்துட்டேன், இன்னும் எனக்கு அந்த மாதிரி பிறவி வேண்டாம், நான் இறையோடு போய் சேர வேண்டும், நீதான் உன்னுடைய கருணையை எனக்கு காட்டு. அவன் அருளாலேயே அவன் தாழ் வணங்கி. அப்ப அங்கேயே பாருங்க, அப்ப அந்த வாழக்கூடியவர்கள் டூ டைப்ஸ் ஆஃப் பீப்புள், ரெண்டு டைப். ஆனா நம்ம இன்னைக்கு என்ன ரெண்டு டைப் வச்சிருக்கோம்னா, ஏழை பணக்காரன்னு வச்சிருக்கோம், படிச்சவன் படிக்காதவன்னு வச்சிருக்கோம், ஆண் பெண்ணுன்னு வச்சிருக்கோம். ஆனா ஞானிகள் பார்வையில் இந்த ஆண் பெண் வித்தியாசம் எல்லாம் கிடையாது. ஆம்பளை பொம்பளை எல்லாம் ஒண்ணுதான். அவங்களும் சிந்திக்கிறாங்க, அவங்களும் சாப்பிடுறாங்க, எல்லாமே எவ்ரி திங். ஆண் பெண் பேதம் கிடையாது. அதாவது ஒன்றாய் இருந்ததை ரெண்டாய் வெட்டி காட்டுவோம், அவ்வளவுதான். நீங்க வந்து ஒரு வெள்ளரிக்காய் வாங்கிட்டு வந்தீங்க, ஒன்னா இருக்குது ஒரே வெள்ளரிக்காய், அதை ரெண்டு பாகமா நேர பிரிச்சு காட்டுனீங்கன்னா ரெண்டும் இது வேற வேற கிடையாது, ரெண்டும் வெள்ளரிக்காய் தான். அதே போலதான் தேங்காய், ஒரு முழு தேங்காவை நீங்க உடைச்சிட்டீங்கன்னா ரெண்டு முறி, இது ஒரு முறி, இது ஒரு முறி, இல்லையா? ரெண்டு தேங்காவினுடைய பாட்டு இது, அந்த சுவை அந்த சுவை. நாணயத்தினுடைய ரெண்டு பக்கம், அந்த பக்கம் தான் நாணயம்னு சொல்ல முடியாது, இந்த பக்கம் தான் நாணயம்னு சொல்ல முடியாது, ரெண்டும் சேர்ந்தாதான். அப்ப மனிதன்னு சொன்னா ஆண் பெண் ரெண்டும் சேர்ந்தது, ஆம்பளைதான் மனுஷன் அவன் மனுஷின்னு சொல்றதெல்லாம் ஒரு அபத்தமான வார்த்தை. அந்த மனிதத்தை தெரியாதவர் அந்த பெண்பால் போட்டு பேசுவதெல்லாம் ஈக்குவாலிட்டி. வேற மாத்தி வச்சுக்க, அவளை சரஸ்வதின்னு வச்சுக்க, இவனை சிங்கார வேலன்னு வச்சுக்க, தப்பு இல்ல. பெயர் புனை பெயர் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் இயற்கையின் தன்மையில் ரெண்டு பேரும் ஒன்றுதான், ஆண் பெண். ஏன்னா ரெண்டும் எப்படிப்பட்டவங்க, ஒரு நிலையை சேர்ந்தவர்கள். அந்த ஒரு நிலையை சேர்ந்தவர்கள் ரெண்டு பா ஒரு நாணயத்தினுடைய ரெண்டு பக்கம். அப்ப இந்த வாழ்க்கையை நம்ம வாழணும்னு சொன்னா, முழுமையான வாழ்க்கையை அடையணும்னா ஆணும் வேண்டும் பெண்ணும். ஆண் இல்லாத வாழ்க்கையும் இல்லை, பெண் இல்லாத வாழ்க்கையும் இல்லை, ரெண்டு பேரும் இணைந்த வாழ்க்கை. அதுதான். இப்ப சிலவங்களுக்கு கல்யாணமே ஆகாம இருக்கும்.
பாதியிலே செத்து போயிருந்தான். அப்ப அவன் முழுமையான வாழ்க்கை இல்லையானா இங்கதான் நமக்கு ஞானம் வேணும். திருமணம் ஆகாமலே செத்து போனாங்க, ஆணும் இருக்காங்க பெண்ணும் இருக்காங்க. அப்ப அவங்க வாழ்ந்து முடிச்சுட்டு போகலையானா முடிச்சுட்டு தான் போறாங்க. அதாவது உங்களுடைய கர்மா எப்படி இருக்கிறது? அவர்களுக்கு கர்மா இல்லை. கர்மா இருந்தால் நீங்க குடும்பம் நடத்தணும். ஏன்னா அந்த மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையும் கணவன் செய்யணும், ஒரு கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமையும் அந்த மனைவி செய்யணும். அப்பதான் கர்மா முடியும். இது கர்மா கொடுத்த பிறப்பு, நீங்க வேண்டி பிறந்தது அல்ல. இந்த பெர்த் வந்து எப்படி நிச்சயிக்கப்படுகிறதுனா உங்கள்ட்ட இருக்கக்கூடிய கர்மாவின் அளவை பொறுத்து. அப்ப என்னென்ன மாதிரி கர்மா நீங்க வச்சிருக்கிறீங்களோ அதற்கு தக்கவாறு நீங்க காயின்ல இருக்கக்கூடிய பூவா தலையாங்கிற மாதிரி, பொண்ணா ஆனாங்கிற மாதிரி பிறவி அதுதான். அப்ப பிறந்த பிறகு நீங்க என்ன பண்ணணும்னா யார் யாருக்கு கடமைப்பட்டார்களோ அது வாழ்ம்போதே தெரிஞ்சிடும். அவ சொல்லுவா வந்த உடனே, எங்க வீட்டுல நான் எப்படி இருந்தேன்னு தெரியுமா, காலையில பதினோரு மணிக்கு தான் எந்திப்பேன், பதினோரு மணிக்கு தான் எந்திப்பேன், பன்னெண்டு மணிக்கு தான் நான் பெட் காஃபியே குடிப்பேன். எங்க அம்மாவும் எங்க பாட்டியும் எங்க வீட்டுல உள்ளவங்க எல்லாம் சுத்தி நிப்பாங்க எனக்கு. கரெக்டுமா, அது உங்க வீடு, இது நம்ம வீடு. அப்ப என்ன பண்ணணும், செய்ய வேண்டியது நீ இல்லையா? அஞ்சு மணிக்கு எப்படி சொல்லணும். உடனே என்ன கேட்பாங்க, நான் என்ன வேலைக்காரியா, நான் வேலை செய்யறதுக்காக வந்திருக்கேன், உங்களுக்கும் கை கால் இருக்குல்ல, நீங்களும் டீ போட வேண்டியது தானே. இது நம்ம பேசி தீர்க்கிற முடிவு இல்ல. கர்மா வச்சிருக்கு, யார் யார் செய்யணும், இவன் அவளுக்கு செய்யணுமா அவன் இவளுக்கு செய்யணுமான்னு அது ஆட்டோமேட்டிக்கா மனசுல வந்துரும். நான் நிறைய உடனே தப்பா நினைச்சிடக்கூடாது, கேள்விப்பட்டிருக்கேன் பார்த்திருக்கேன். நிறைய பெண்கள் வந்து காலையெல்லாம் படிக்கும்போது டாப் ஸ்டாரா இருப்பாங்க. அவங்கதான் எந்த இந்த வேலையெல்லாம் ஆகாது, நான் என்ன பாடுபடுத்தோம் பாரு, என்கிட்ட மாட்டுட்டும் ஒருத்தன், அப்புறம் நான் காட்டுறேன் நான் யாருன்னு. பொம்பளை என்ன அவ்வளவு இலக்காரமா, பொம்பளைன்னா அவ்வளவு இலக்காரமா, எங்கிட்ட எல்லாம் அது வச்சுக்கவே முடியாது அப்படி சொன்ன பொண்ணுங்கள்லாம் கல்யாணமான பிறகு பாத்தீங்கன்னா வீட்டுக்காரனை ஒரு வேலை செய்ய விடதில்லை. எல்லா வேலையும் அவனுக்கே கஷ்டமா இருக்கும் பாவம்ன்ட்டு. ஆனா அவன் என்ன பண்ணுவான்னா அவனை அவ்வளவு நேசிப்பான். நம்ம செய்து கொடுக்கணும், நம்ம தான் பண்ணணும். அப்ப இந்த எண்ணெய் எப்படி உருவாகிறதுனா பழைய கர்மா. அந்த கர்மா என்ன பண்ணுதுன்னா அதை கழிப்பதற்கு. அப்ப நீங்க என்ன பண்ண, உங்க மனதை செவ்வையாக வைத்திருக்க வேண்டும். தெளிவாக உங்க மனதை வைத்து அந்த மனம் சொல்லு, இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது, இது பண்ணணும், ஆட்டோமேட்டிக்கா போராடாதீர்கள். நீதான் நானானு நீயா நானாலாம் நமக்கு வேண்டாம்.
பட்டிமன்றமே வேண்டாம், நீயா நானா இல்லையா? நீங்க என்ன பேரணும்? நாம், நம் குடும்பம், நம் வாழ்க்கை, அதெல்லாம் விட முன்னோடியாக நீங்க சிந்திக்க வேண்டியது திருவள்ளுவர் சொன்ன மாதிரி இறையிடம் சேர்வதற்குரிய வழிமுறைகளை தேடு. சண்டை சச்சரவு போடக்கூடாது. முடிந்த வேலையை முடியாத செய்ய முடியாது. முடிந்த வேலைகள் பொறுப்பு, நம்ம பொறுப்பெடுத்தா நாம தான் செய்யணும் இல்லையா? அப்பதான் கடமையை முடித்த கடமை அந்த இது உங்களுக்கு கிடைக்கும். கடமையை பாக்கி வைக்க கூடாது. கடமை இருந்ததுன்னா மனப்பாரம். அப்ப மனதுல பாரம் இருந்தா செல்கிற வழி தூரமாக இருக்கும், வலியாக இருக்கும். அப்ப என்ன பண்ணணும்? நம் பணி எதுவென நினைத்து கொண்டு அதை ஒழுங்காக செய்ய ஆரம்பித்தால் மனதை வந்து போராட விடக்கூடாது. அறிவும் மனதையும் ரெண்டையும் ஒன்னா இணைச்சு அதான் வழி.